உழவர் பெருந்தகை ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூற்றாண்டையொட்டி அவரது நினைவிடத்தில் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் விவசாய சங்கங்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முதன்முறையாக விவசாயிகளை ஒன்று திரட்டி விவசாய சங்கம் அமைத்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை நடத்தி வெற்றி பெற்று கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் 100வது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மாவட்டம் வையம்பாளையத்தில் அமைந்துள்ள உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் மணிமண்டபத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் அன்னாரின் திருவுருவ சிலைக்கு தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் ஆர். வேலுச்சாமி தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதுகுறித்து மாநில தலைவர் ஆர். வேலுச்சாமி கூறுகையில், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவரது மணிமண்டபத்தில் மாலை அணிவித்து மரியாதை செய்துள்ளோம். எங்களது முன்னோடி நாராயணசாமி நாயுடு அவர்களின் வழியில் எங்களது சங்கம் தொடர்ந்து செயல்படும் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். மேலும் கள்ளுக்கடை திறக்க எந்த கட்சி அனுமதி வழங்குகிறதோ அந்த கட்சிக்கு வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களது முழு ஆதரவையும் வழங்குவோம் என்று தெரிவித்தார்.
விவசாயிகளுடைய நிலத்தில் உள்ள தென்னை மற்றும் பனை மரத்திலிருந்து இறக்கும் கல்லுக்குண்டான தடையை தமிழ்நாடு அரசு 1984ஆம் ஆண்டிலிருந்து தடை விதித்துள்ளது. இந்த தடையை உடனடியாக தமிழக அரசு நீக்க வேண்டும். விவசாயிகளுக்கு தேங்காய்க்கு உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் ஏற்றம் தரும் வகையில் தென்னை மற்றும் பனை மரத்திலிருந்து கல் இறக்க தமிழக அரசு கல்லுக்குண்டான தடையை நீக்க வேண்டும். இதற்கு கல்லுக்கு தடை நீக்க கோரி நாமக்கல், சேலம், திருப்பத்தூர் மற்றும் மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் கல்லுக்கு தடை நீக்க கோரி உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக போராட்டங்களை நடத்தி வருகிறோம். அதற்கும் மத்திய மாநில அரசு எங்களை கைது செய்து எங்களை அடக்குமுறையிலே அடக்கி வந்தது. ஆகவே கல்லுக்குண்டான தடை நீக்க வேண்டும். நீக்காவிட்டால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகளுக்கு யார் முதல் கையெழுத்து கல்லுக்கு தடை நீக்க கையெழுத்து இட்டு கள்ளுக்கடையை தமிழ்நாடு முழுவதும் திறக்க அனுமதி வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதி கொடுப்பார்களோ அவருக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் முழு ஆதரவை தெரிவிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னதாக நாராயணசாமி நாயுடு அவர்களின் குடும்பம் சார்பாக அவரது பேரன் பிரபு மணிமண்டபத்தில் நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் எஸ். பழனி முருகன், பொருளாளர் எஸ். ராஜேஷ், மாநில துணைத் தலைவர் ஏ. ராஜா பெருமாள், இளைஞரணி செயலாளர் எஸ். பிரகாசம், வேலூர் மாவட்டம் மண்டல தலைவர் வெங்கடாபதி ரெட்டி, மாநில அமைப்பாளர் கணபதி, சேலம் மாவட்ட தலைவர் வேல்முருகன், திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் எஸ். சம்பத், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் குமரேசன், என். வெங்கடேஷ் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.